உங்கள் அனைவருக்கும் பிடித்த ஆக்ஷன் ஹீரோவுமாகிய நமது அருமை சகோதரர் விஷால் அவர்கள் நமது தெய்வ திருமகன் பசும்பொன்னாருடைய இந்த குரு பூஜை விழாவிலே பசும்பொன் சித்தர் மகால் இந்த இடத்திலே நிரந்தரமாக ஒரு அன்னதானத்திற்கும் ஒரு திருமணம் செய்வதற்குமான சுபகாரியங்கள் செய்வதற்கான ஒரு இடத்தை இன்றைக்கு அடிக்கல் நாட்டு விழா காலையிலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆசீர்வாதத்தோடும் மூத்த இளைய அமைச்சர்கள் 6 அமைச்சர்கள் கலந்து கொண்ட இந்த நல்ல நிகழ்விலே உங்கள் அத்தனை பேருடைய அன்பிற்கு பாத்திரமாக விளங்கக்கூடிய எனது அருமை சகோதரன் என் அருமை தம்பி விஷால் அவர்கள் என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவுக்கு கலந்து கொண்டிருக்கிறார். ஆகவே தயவு கூர்ந்து இது போன்ற முக்கியஸ்தர்கள் எல்லாம் நமது தெய்வ திருமகனுடைய விழாக்களிலே வந்து கலந்து கொண்டு அவருடைய அனுக்கிரகத்தையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும் என்று விரும்பி வரக்கூடியவர்களை நீங்கள் கௌரவமாக நடத்த வேண்டும். இங்கே அலம்பலோ அலப்பறையோ செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படி ஒரு சிலர் இங்கே வழக்கம் போல குடித்து விட்டு ஏதாவது கூத்தாடித்தனம் செய்யலாம் என்று நினைத்தால் அது இந்த இடத்திலே பப்பு வேகாது என்பதையும் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த இடத்திற்கு வரக்கூடியவர்களை அன்பாக ஆதரவாக நம்மை நேசித்து இன்றைக்கு சினிமா துறையிலே அவர் எந்த இடத்திலே எந்த உச்சத்திலே இருக்கிறார் என்பது உங்க எல்லோருக்கும் தெரியும். எத்தனையோ பேர் அழைத்தும் கூட வராத எனது அருமை சகோதரர் இன்றைக்கு பசும்பொன் சித்தருடைய மகால் என்ற ஒரு நல்ல காரியத்தை செய்கின்ற காரணத்தினால், அந்த நல்ல காரியத்தை நீ செய்கின்ற காரணத்தினால் உனக்காக நான் வருகிறேன் என்று அவர் எத்தனையோ விமர்சனங்களை கடந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். ஆகவே தயவுகூர்ந்து எனது உயிரினும் மேலான என் அன்பு உறவுகளே, நீங்கள் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வரக்கூடிய ஆண்டுகளிலே இந்த பசும்பொன்னாருடைய இந்த புண்ணிய தலத்திலே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பெரியாட்களும் வந்து கலந்து கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, உங்களை சந்தித்ததிலே பெருமை அடைந்து இந்த விழாவிற்கு வருகை தந்த எனது சகோதரனுக்கு நன்றி தெரிவித்து, அவரோடு உடன் வந்திருக்கக்கூடிய ஹரீஸ் அவர்களுக்கும் அவரோடு வந்திருக்கக்கூடிய அவருடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் நமது பசும்பொன்னாருடைய ஆசீர்வாதத்தோடு அவரை வருக வருக என்று அனைவரையும் வரவேற்று நமது முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக இருகரம் கூப்பி நாம் வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. அதிகாரிகள், போலீஸ் உளவுத்துறை அதிகாரிகள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்குலத்தோர் புலிப்படையுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்த எனது சகோதரன் விஷால் அவர்கள் ஐயாவை தரிசனம் செய்ய செல்ல இருப்பதால் அவர் இறங்கி செல்வதற்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் ஒதுங்கி வழிவிட்டு அவரை வரவேற்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.